என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றா? ஏன் குழந்தா, உன் saiappa நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று எனக்கு தெரியவில்லை தங்கமே. உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலி என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும், முடியாது, எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அப்பா என கேட்கிறார். உன் வலியை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும் போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் என்று நீ கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது குழந்தையே. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பரந்த வானமாய் மேலோங்கி நிற்பாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன். அன்பை தா, அடக்கமாக இரு, அகங்காரம் கொள்ளாதே. எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் நான் என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன் குழந்தையே. அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமையை என் மீது இறக்கிவிடு குழந்தையே. யாரையும் எதையும் அதிகம் நேசிக்காதே. உன் குழப்பங்களுக்கு அதுவே காரணமாகும். வில்லிலிருந்து எய்தப்பட்ட அம்பை போல உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து வெற்றி கனியை நான் பறிக்க வைப்பேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. அதை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றும். எப்போதும் அழகிய காட்சிகளை தேடாதீர்கள். நீங்கள் காணும் காட்சியை அழகாக்குங்கள். வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதை எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கின்றாய்? என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தி தருவேன். உன் மனதை எப்போதும் தெளிவாக வைத்துக்கொள். நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அதனை நடத்துபவன் நான் அல்லவா? பிறகு ஏன் கலக்கம் கொள்கின்றாய்? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனவன் கர்மாவிற்கேற்றவாறு சுகதுக்கம் ஆகியவற்றை அனுபவித்தாக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள் குழந்தையே. என் மீது உண்மையான நம்பிக்கையை வை. என் திருவடி தரிசனம் உன்னை துயரக் கடலிலிருந்து கரையேற்றும். துன்பங்களை துடைக்க நான் தயாராக இருக்கின்றேன். அதை சுமந்து கொண்டு என்னிடம் நீ வா. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் குழந்தையான நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த saiappa பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் தங்கமே. நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை ஒருபோதும் கலங்க விடமாட்டேன். உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கு உள்ளேயும் புறத்திலேயும் நானே இருப்பேன். எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். உன் விதியை முன்கூட்டியே நான் உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிய பின்தான் நீ முதன் முதலாக என்னை பார்த்தது மற்றும் என்னுள் லயமானது எல்லாம் நடந்தது. அதனால் கவலை வேண்டாம். மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. அது விரைவில் தடுப்பார் யாருமின்றி உன்னை வந்தடையும். நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். சகல சௌபாகியமும் பெற்று சீரும் சிறப்புமாய் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் இது குழந்தையே. என் வார்த்தைகளை நம்பு. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதா வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இந்த Sai உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். உன் பாதுகாவலனாய் நான் இருக்க எதற்காக பயப்படுகின்றாய்? யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் தெய்வீக கடமையை செய். நான் அனைத்துமாயிருந்து உன்னை காப்பேன். நானே உனக்காக நேரில் வந்துள்ளேன் குழந்தையே.
நண்பனையும் விரோதியையும் சரிசமமாகவே பாருங்கள். எல்லளவும் வித்தியாசம் காட்டாதீர்கள். எல்லோரையும் ஒன்று போலவே சமமாக பாருங்கள். அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ சமநிலையில் இருந்து பார்க்க பழகுங்கள். உண்மையான பக்தி என்னிடம் நீங்கள் வைத்திருந்தால் உங்களை தேடி நானே வருவேன். அன்பு குழந்தையே, உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி எதையும் செய்யாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும் என்பதை மறந்து போகாதே. அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருகின்றேன். நீ என்னை இன்னும் முழுமையாக நம்ப மறுக்கின்றாய். உனக்கான செயலை நான் முடித்து தருகின்றேன். எந்த தடையும் இல்லாமல் நான் முடித்து தருவேன் தங்கமே. உனக்கான வாழ்க்கை என்னிடம்தான் உள்ளது. நீ எங்கும் செல்ல வேண்டாம். நான் பார்த்துக் கொள்கின்றேன். பயப்படாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ வாழ்வில் சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா தரும் சீதனமாக உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்திருக்கின்றது. இழப்புக்கள் இல்லாதவரை எந்த மனமும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு அது சொல்லாமலேயே புரியும். ஓர் ஏழையின் செல்வம் அவனது திறமை மட்டும்தான். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். உன் கண்ணீரின் மதிப்பு தெரியாத நபருக்காக ஒருபோதும் அழாதே குழந்தையே. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான். ஆனால் அதைவிட உன் தன்மானம் முக்கியம் என்பதை மறந்து போகாதே. நீயாக யாரையும் வெறுக்காதே. உன்னை வெறுத்தால் திரும்பிக் கூட பார்க்காதே. உன் பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே. அவர்களால் பேச மட்டுமே முடியும். உன் நிழலை கூட தொட முடியாது குழந்தையே. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. அனைத்தும் நல்லதே நடக்கும். என் வைரமே, பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை குழந்தையே. என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒரு முறை அழைத்து பாரேன். பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே காண்பாய். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடம் இருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள் மட்டுமே. என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய்.
கவலைப்படாதே. saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. அனைத்தையும் saiappa பார்த்துக் கொள்வார் என்று என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நான் இருக்கின்றேன், கலங்காதே. நான் கண்களை மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. இது என் சத்திய வாக்கு. இந்த உலகில் உன்னை யார் கைவிட்டாலும், உறவு உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும் எப்பொழுதும் ஆதரவாய் நான் இருப்பேன் குழந்தையே. எனது ஆதரவு எப்போதும் உனக்கு உண்டு என்பதை மறந்து போகாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். நடத்தி கொடுங்கள் saiappa என்று நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும். கலங்காதே. திருமண வாழ்க்கையை கடமையே என்று இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். தியாகமும் பொறுப்பும் உணர்ச்சியும் இருக்க வேண்டும். இரண்டு பேருடைய எண்ணமும் ஒரே மாதிரியாக இருந்துவிட்டால் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்துவிடும். அந்த திருமண வாழ்க்கையே அழகாக இருக்கும். சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதென்று அதைத்தான் சொல்வார்கள். வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும் குழந்தையே. யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் மனசாட்சியை மட்டும் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. குத்திக்கொண்டே இருக்கும். நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றார்களோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதே, யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதே. பணம் தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகின்றது. எதையும் மன்னிப்பது உன் குணம். ஆனால் எதையும் மறக்காமல் இருப்பதும் உன் குணம்தான் குழந்தையே. மறந்துவிடு. உனக்கு கெடுதல் செய்தவர்களை மறந்துவிடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாதே. உன் முகம் வாடும்போது என் மனம் வலிக்கின்றது குழந்தையே. பொறுத்துக்கொள். கர்மாவின் தாக்கம் குறையும் காலம் வந்துவிட்டது. நீ போராடாமல் கிடைக்கும் எதுவும் போலியாக இருக்கவே அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு குழந்தையே. போராடாமல் எதுவும் கிடைக்காது. நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். நீ நல்லதை மட்டும் நினை, நன்மையை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். இப்போது வேண்டுமானால் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம்.
ஆனால் உனக்கான மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. தயாராக இரு. கருணையாளனாக இந்த Sai உன்னை காத்து ரட்சிப்பேன். உலகம் உனக்கு விஷமே தந்தாலும் அதை ஜீரணித்து வெல்லும் சக்தியை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். சண்டைகள் எல்லாம் பிடிக்காததால் வருவதல்ல, அளவுக்கு மீறி பிடித்ததால் வருவது. அதிகாலை பூத்து குலுங்கும் மலர்களைப் போல அழகாய் விடியட்டும் உன் காலை பொழுது. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எந்த கெடுதலும் உனக்கு நேரிடாது. நிராகரிக்கும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே சிறந்த பதிலடி. உன் கர்மத்தின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலம் கனியும், அனைத்தும் நல்லதாகும். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. அதற்காகத்தான் இன்று உனக்கு நான் காட்சி கொடுத்தேன். என் அனுமதி இல்லாமல் உன் நிழலை கூட யாராலும் தொட முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருந்தாய் என்றால் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். saiappa, முடிவே தெரியாத பாதையில் பயணிக்கின்றேன். முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் நின்று என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உன்னை நிச்சயம் வந்து சேரும். எந்த ஒரு அதிசய மருந்தையும் விட வலுவான நேர்மையான மன அணுகுமுறை அதிக அற்புதங்களை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சய மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். எந்த சூழ்நிலையாகினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன். உன் உயிரை நீ கரம் பற்றுவாய். கலங்காதே. வீணாக எதையும் நினைத்து குழம்பாதே. இன்று உன்னை காண உன் இல்லம் வந்து உன் குழப்பத்தை தீர்த்து வைத்து உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை நான் காப்பேன். உன் நிம்மதிக்கான வழி நல்லவனுக்கு விட்டுக் கொடு, கெட்டவனை விட்டுவிடு. நிம்மதியாக வாழலாம். என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார்.
தயங்காமல் தொடங்கு செல்வமே, வெற்றி உனக்கே. என் வைரமே, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்கு பதிலாக உன் கர்மாவை நான் சுமப்பேன் குழந்தையே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எனது வருகைக்காக காத்து கொண்டிரு குழந்தையே. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. நீ தீய வழியில் சென்றால் நல்ல பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையென்றால் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.